வகையிலும் உங்களிடத்திலே பகை உருவாக கூடாது. இன்று பிறையின் பால், நோன்பின் பால், பெருநாளின் பால், ஜமாத்தின் பால் எல்லாம் பகைமை. 3 பெருனா இனிமேல் 4 பெருனா, 3 பிறை இனிமேல் 4 பிறை. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அமைப்பையும் கூட்டி ஒரு 30 அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை கூட இன்னொரு 5 சேர்த்துக்கங்க, 35 அமைப்பு கேரளாவில் இருக்கு. கொஞ்சம் கூட கம்மியா கிடையாது. ஆனால் கேரளாவில் ஒரே பிறை, ஒரே பெருநாள். தமிழ்நாட்டில் இப்போதைக்கு 3 4 ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அதோட முடிஞ்சுதா யோசிக்கிறோம். அமைப்புக்காரங்க சொல்றாங்க, யோசிக்கிறோம். அதாவது ஃபுல் ஸ்டாப் இல்ல, இனி ஏற்படலாம். ஏன் அமைப்புக்கு ஒரு பெருனா இதே கொள்கை உடையவர்கள் டிட்டோ அப்படியே அதே தௌஹீத்வாதி, அதே சுன்னத் ஜமாத், அதே அடிப்படையிலே உள்ளவர்கள் கேரளாவிலே இருக்கிறார்கள். ஆனால் கேரளாவில் ஒரே பெருனா, கோழிக்கோட்டில் ஒரே இடத்துல பிறை பார்த்து அவர்கள் அனைவரும் நோன்பு நோக்கிறார்கள். எப்படி இந்த சகோதரத்துவத்தை அவர்கள் நிலைநிறுத்துகிறார்கள்? ஆனால் இந்த பெருனா முடிஞ்ச உடனே மேடை போட்டு சுன்னத் ஜமாத்து முஜாஹிதீனை பேசும், முஜாஹிதீன் சுன்னத் ஜமாத்தை பேசும், இவங்க ரெண்டு பேத்தையும் ஜமாத்தே இஸ்லாமி பேசும். கேரளாவில் 14 மேடைகளை வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீ எல்லாம் சரி, நங்களானு சரி, பயான் நடக்கும். உடனே இதை கேட்டுட்டு அவரு அங்கனையெல்லாம் ஜமாத்தே இஸ்லாமி இங்கனையானு அவரு எல்லாமே நடக்கும், எல்லா பிரசங்கமும் நடக்கும். நான் போய் பார்த்தேன். ஆனால் நோன்பு ஒன்று, பெருநா ஒன்று, ஒரே நாளில் நோன்பு, ஒரே நாளில் பெருநா. சகோதரத்துவத்தினுடைய இலக்கணத்தை நான் அங்கே பார்த்தேன். பள்ளிவாசல் அப்படி பயான் பண்றாங்க. നിങ്ങളാരാ? நான் முஜாஹிதீன், நஜ்வத்தில் முஜாஹிதீன். നിങ്ങളാരാ? ഞാൻ സുന്നത്ത് ജമാഅത്ത് EKAP ആണ് ഞങ്ങൾ. ആ ഓക്കെ. ஆனா சந்தையில வந்து அம்சா சுகம் தன்னല്ലേ, முகமது சுகம் தன்னല്ലേ, പിന്നെ എവിടെയാണ്, എന്തൊക്കെ കാര്യമുണ്ട്? எல்லாம் பரஸ்பரம் சகோதரத்துவம். நான் பார்த்தேன், சந்தையிலே பார்த்தேன், கடை வீதியிலே பார்த்தேன். அவ்வளவு பெரிய சகோதரத்துவம். என்னடா பள்ளிவாசலுக்குள்ள அடிச்சிட்டு இருந்தான் இவன், அவனுக்கு எதிராக மேடை போட்டான், இங்க வந்து இப்போ அந்த சகோதரத்துவம் அவரிடத்துல இருக்கிறது. ஆனால் அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க, அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தா இதே மாதிரி மேடை போட்டு பேசியிருப்பான். இவர் ஒரு ஜி, இவர் ஒரு நேம்ல, இவர் ABCD அமைப்பு, இவர் EFGH. ஏன்னா வேற ஏதாவது சொன்னோம்னா இதுல லெவல் வேற மாதிரி ஆயிரும். இவர் ABCD EFGH, இவரு ஓகே EFGH ABCD மேடை போட்டாச்சு. மறுநாள் பாத்தீங்கன்னா இவன் மையத்துக்கு அவன் போக மாட்டான், அவன் மையத்துக்கு இவன் போக மாட்டான். எப்ப போன வருஷம் என்னாச்சு, அந்த இதுக்கு வரலையா நீ? நான் 2 வருஷமா அவன் வீட்டுக்கே போறது இல்ல. ஏப்பா? அவன் அன்னைக்கு மேடை போட்டு என்ன கிழிச்சானல்ல. ஏப்பா அவன் மேடை போட்டு மார்க்கத்தை தானே சொன்னா, நீங்க மேடை போட்டு மார்க்கத்தை சொல்லுங்க, அதுக்கே பேசாம இருக்கிறீங்க. அதெல்லாம் இல்லப்பா, அவங்க எல்லாம் நம்ம சரிப்பட்டு வராது. என்ன சகோதரத்துவம்! குர்ஆனின் பால் உள்ள ஆய்வு எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு அடிப்படையை பிறையிலே பின்பற்றினேன். அல்லாஹ் நாளைக்கு எழுப்புறான், வா, எப்படி நீ நோன்பு வச்ச? அல்லாஹ்